அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய தனுசு ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமையப்பெற போகிறது, இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தனுசு ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். என் பேரு தேவி திரௌபதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் அப்படின்னு நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் கிரகங்களினுடைய சேர்க்கையானது பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக மாற்றத்தை பார்க்கலாம். பிப்ரவரி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் மகர ராசிக்கும், ஐந்தாம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் அப்படின்னு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மகர ராசியில நடக்க போகுதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரிய பகவானும் சேரப்போகிறாரு. மேலும் இருபதாம் தேதி புதனும் கும்பத்துல மாறுகிறாரு. மகரம், கும்பம் இந்த இரண்டு ராசிகள்லையும் கிரக பெயர்ச்சியும் சேர்க்கையும் நடைபெறக்கூடிய ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெற போகிறது. அது மட்டும் இல்லாம நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பிறந்திருக்குங்க. இதனால வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு தரவிருக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு எதுலையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சிக்கனமா நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமா குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி வீண் விரயங்களையும் நீங்க தவிர்க்கலாம். உஷ்ண கிரகங்கள் இரண்டாவது வீட்டில் கூட்டணி அமைந்திருக்கிறதுனால சின்ன சின்ன சண்டைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்துல குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அதே சமயம் சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்வதன் மூலமா ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீங்க. பண வரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் அனைத்தையும் தடையின்றி பூர்த்தி செய்துவிட முடியுங்க. மாத கோளான சூரிய பகவான் இந்த மாதம் பதிமூணாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சனி பகவானுடன் இணைந்து பயணம் செய்ய இருக்கிறதுனால மாத பிற்பாதியில் எதிர்பாராத பண வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களது சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாத பிற்பகுதியில் ஓரளவிற்கு குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரத்தில் பெரிய தொகைகளை இந்த மாதம் ஈடுபடுத்த வேண்டாம். அதே மாதிரி வியாபாரிகள் தொழிலாளர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் இருப்பவர்களுக்கும் பணியிடத்தில் இருப்பவர்களுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் பார்க்கும் பொழுது பணியில் சில கெடுபடிகள் ஏற்பட்டாலும் கூட உடனிருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் சில தடை தாமதங்களுக்கு அப்புறமா கிடைக்குங்க. புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க சிறப்பான முன்னேற்றங்களை பெற முடியும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமங்க. உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சற்று மந்த நிலை ஏற்பட்டாலும் கூட அன்றாட பணிகளை செய்யறதுல எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. தேவையற்ற பயணங்களை மட்டும் இந்த மாதத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறரை நம்பி பெரிய தொகைகளை நீங்கள் கடனாக கொடுக்காமல் இருப்பதே உங்களுக்கு மேலும் சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்நீச்சல் போட்டாவது எதையுமே சமாளித்து விடுவீங்க. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று சிக்கனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வதன் மூலமா வீண் விரயங்கள் ஏற்படுவதை உங்களால தவிர்க்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்க்கும் பொழுது திடீர்னு எழக்கூடிய இந்த பயணங்கள் போ பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்துங்க. அதனால் எதுலையுமே நிதானமாக செயல்படுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக பயணங்களின் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வாகனங்களில் வேகம் எப்பொழுதுமே வேண்டாங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். இருந்தாலும் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுத்த கடன்களும் சில தடைகளுக்கு அப்புறமா வசூலாக செய்யுங்க.
அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு காதல் மலரும், கல்யாணம் கைகூடி வர வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகள் தேடி வரலாம். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்குங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும். கடன்கள் மாத பிற்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கலாம். புதிய வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு உண்டு. பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லைனாலும் ஓரளவிற்கு பணவரவு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து வ விஷயங்கள்லையும் அனைத்து வகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடுமையாக உழைப்பதன் மூலமாக, விடாமுயற்சியுடன் செயல்படுவதன் மூலமாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. எத்தகைய எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லதுங்க. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாம மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை இந்த மாதம் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனா வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. உறவினர்களுடன் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. அதே சமயம் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமா நீங்க எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்குங்க. மனதில் இருந்து வந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் வாக்குவாதங்களை மட்டும் எல்லா இடத்துலையுமே தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், உறவினர்களாகட்டும், எந்த ஒரு இடமாக இருந்தாலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்குத்தான் நல்லது. அதே சமயம் எடுத்த காரியம் கைகூட கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் இறுதியில வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரோதிகளும் நண்பர்களாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் விரோதிகளும் நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தரும். கடன் விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றம் காண்பாங்க. அதே சமயம் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டி மாத பிற்பகுதியில குறைய ஆரம்பிக்கும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகள்ல இந்த மாதம் நீங்க ஈடுபடலாம். அதே மாதிரி பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்கலனாலும் அலைச்சல் அதிகரிக்கலாம். அதனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி செலவுகள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துடன் ஒப்பிடும் பொழுது இந்த காலத்துல கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படதாங்க செய்யும். அதே மாதிரி தேவையான பண உதவி தக்க சமயத்தில் கிடைக்கலனாலும் உங்களுக்கு பண உதவி கிடைப்பது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அது நண்பர்களாகவே இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல்ல கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசுறவங்க உங்களிடம் சரண் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருப்பினும் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல சில நேரங்களில் தாமதம் ஏற்படதாங்க செய்யும். எதிர்பாராத பணவரத்தும் சில நேரங்களில் தனுசு ராசிக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். மன நிம்மதி உண்டாக பெறும். பிரதோஷ வேளையில சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்துல அமைதி ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் சிவபெருமானும் விநாயக பெருமானும்.